சலுகைகளையும் உரிமைகளையும் பறித்து ஒரு அடிமைப்படுத்தக்கூடிய நாளாக இருப்பதால் அனைத்து தொழிற்சங்கங்களும் இருபத்தி ஒன்னாம் தேதி நாளை இந்திய நாட்டில் கருப்பு தினமாக அனுஷ்டிக்கிறது என்ற அடிப்படையில் அவருடைய அறிவிப்பை எதிர்த்து இந்திய நாடு முழுவதும் பல்வேறு வடிவங்களில் பல்வேறு பகுதியில் அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பாக போராட்ட இயக்கங்களில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பங்கேற்று வருகிறார்கள். அதனால அந்த அறிவிப்பு, அந்த சட்டம் என்பது ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மோடி அரசால் நிறைவேற்றப்பட்டது. பாராளுமன்றத்தில் எந்தவித விவாதமும் இல்லாமல் நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் தொழிலாளிகள் பெற்று வந்த சலுகை, குறிப்பாக வேலை நேரம் எட்டு மணி நேரம் வேலை என்பது கிடையாது, பத்து மணி நேரம் பனிரெண்டு மணி நேரம் என்பதை நிர்வாகமும் முதலாளிகளும் தீர்மானித்துக் கொள்ளலாம். குறைந்தபட்ச சம்பளம் என்பது கிடையாது. எல்லாவற்றுக்கும் மேலாக நிரந்தர தொழிலே இனிமே கிடையாது. நிரந்தர தொழிலாளியே இருக்க மாட்டாங்க. அடிப்படை சம்பளம் தீர்மானிப்பது, ஆண்டுக்கு உயர்வு இல்லாமல் அத்துக்கூலி தொழிலாளர்கள் அந்த அத்துக்கூலியும் நிர்வாகங்கள் தராமல் முதலாளிகள் சப்கான்ட்ராக்டர் மூலமாக சம்பளம் வழங்குவதற்கான ஏற்பாடு இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தொழிற்சங்கம் அமைத்துக் கொள்வதற்கு, தொழிற்சங்கத்தில் சேருவதற்கான உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. இது மாதிரியான உரிமை போராட்டங்கள் என்பது கிரிமினல் குற்றமாக்கப்பட்டது. தொழிலாளிகளை கிரிமினல் குற்றவாளி ஆக்குறாங்க. ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருந்து கோரிக்கை வைத்தால், கோஷம் வைத்தால், மனு கொடுக்க சென்றால் கூட அவர்கள் மீது கிரிமினல் சட்டம் பாயப்பட்டு மூன்றாண்டு காலம் சிறை தண்டனை கொடுக்கிற மாதிரியான சட்ட திருத்தங்கள் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே மோடி அரசாங்கம் அறிவித்திருக்கிற இந்த தொழிலாளர் சட்ட தொகுப்பு என்பது தொழிலாளர்களை அடிமைப்படுத்தி தொழிலாளருடைய சலுகைகளை உரிமைகளை பறிக்கிறதும், அதே நேரத்தில் கார்பரேட் முதலாளிகளுக்கு ஆதாயமாக லாப வேட்டையை அதிகரிக்கக்கூடிய வகையில இந்த சட்ட திருத்தம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே இருபத்தி ஒன்னாம் தேதி அறிவித்த அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும் என்பதற்கான போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதைப் போல திருச்சியில அரசு மிளகுபாறை தலைமை அலுவலகம் முன்பாக போக்குவரத்து தொழிற்சங்கத்தின் சார்பாக, சிஐடியின் சார்பாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எஸ் ரங்கராஜன், சிஐடி மாவட்டம்.